திருமறை அல் குர்ஆனை பாராயணம் செய்யும் போது அல்லது அதை செவிமடுக்கும் பொழுது உள்ளுணர்வுகளின் மாற்றங்களினால் அழுவது விரும்பத்தக்கது. குர்ஆன் என்பது வெறுமனே ரசித்துவிட்டு மூடி செல்வதற்கல்ல, மூடிவிட்டு செல்வதற்கல்ல. உள்ள தளவில் அதை நாங்கள் நெருங்கி இணங்கி விருப்பத்தோடு நாங்கள் அதை செவிமடுக்க வேண்டும். அதில் உள்ள ஏவல்கள் எனக்கு, அதில் உள்ள விலக்கல்கள் எனக்கு முதற்கட்டமாக என்று ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது தவறிழைக்கும் மனிதர்களை பற்றிய வசனங்கள் வரும் பொழுது அந்த தவறை நானோ நீங்களோ இழைக்கும் பட்சத்தில் அந்த எச்சரிக்கை எனக்கு என்று வரும் பொழுது, அதனுடைய தண்டனைகள் எனக்கு என்று வரும் பொழுது கலங்காத உள்ளங்கள் பயனளிக்கக்கூடிய உள்ளங்களாக இருக்காது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆனோடு அதனை பாராயணம் செய்கின்ற நேரத்தில் அல்லது அதனை பாராயணம் செய்துவிட்டு அது அதனுடைய மொழிபெயர்ப்பை படி படிக்கின்ற நேரத்தில் அது எம்முள் ஏற்படுத்தக்கூடிய உள்ளுணர்வுகளின் மாற்றத்தினால் சில சமயங்களில் கண்ணீர் சிந்துவதற்கான நிலைமைகள் அங்கே ஏற்பட்டு விடுகின்றன. அவ்வாறு ஏற்படும் பொழுது வெட்கப்பட வேண்டும் அல்லது நாங்கள் மிகவும் அதாவது கோழைகள் அல்லது என்ன இந்த ஒரு வசனத்துக்காக போய் இவர் அழுகிறாரே என்று பிறரால் நிந்திக்கப்படக்கூடியவர்களாக மாறிவிடுவோமோ என்று நினைப்பதற்கு இல்லை. அதனை விட மாறாக அந்த மனிதன் குர்ஆனோடு நல்ல ஒரு தொடர்பை வைத்திருக்கிறார் என்று அது புலப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில், ஓதிக்கொண்டு தொழுது கொண்டிருந்த நேரத்தில் நான் அங்கே சென்றிருந்தேன் என்று அப்துல்லாஹ் இப்னு ஷஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு கெட்டிலில், ஒரு கேத்தலில் தண்ணீர் வைத்து அந்த நீர் அதிகமாக கொதிக்கின்ற நேரத்தில் ஒரு சப்தம் அங்கே வரும். அது போன்ற ஒரு சப்தம், தண்ணீர் கொதிக்கின்ற நேரத்தில் வள வரக்கூடிய அளவிலான ஒரு சப்தம் நபி அவர்கள் குர்ஆனை ஓதுகின்ற காரணத்தினால் ஏற்பட்ட உள மாற்றங்கள் அவர் அவரை கவலையில் ஆழ்த்தி அதனூடாக அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அந்த அழுகை சத்தம் எனக்கு இவ்வாறு கேட்டது என்று அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். திர்மிதி கிரந்தத்தில், அஹ்மத், அபூ தாவூத், நசாயி போன்ற கிரந்தங்கள் எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் உள்ளத்தளவில் லயித்து போய் இணைந்து உள்ளுணர்வோடு நாங்கள் அதை பாராயணம் செய்யுமாறு பணித்திருக்கிறார்கள். குர்ஆன் நிறைய மனிதர்களுடைய மனவேதனைகளையும் கவலைகளையும் பேசுகிறது. குர்ஆன் நிறைய மனிதர்களுடைய மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பற்றி பேசுகிறது. அது எம்மோடு ஒன்றித்து பயணிக்கின்ற ஒரு தோழரை போன்ற, ஒரு மனிதனை போன்ற ஒரு அமைப்பு அதற்கு இருக்கிறது. கவலையோடு ஒரு மனிதன் குர்ஆனை எடுத்து படிக்கிற நேரத்தில், உலகம் சார்ந்த கவலைகளோடு குர்ஆனை எடுத்து படிக்கின்ற நேரத்தில் அந்த மனிதன் யதார்த்தத்தை நோக்கி வந்துவிடும் அளவுக்கு அதனுடைய தகவல்கள் இருக்கிறது, ஆறுதல் வார்த்தைகள் இருக்கிறது. அவைகளை காணும் பொழுது மீண்டும் மனிதன் அழுவான். ஏன்? உலக கவலையை விட்டுவிட்டு உளப்பூர்வமாக இவ்வளோ அழகான வார்த்தைகள் இதில் இருக்கிறதே, வரிகள் இதில் இருக்கிறதே என்று சொல்லி மெய்மறந்து மகிழ்ச்சியில் ஆழ்ந்து போய் மகிழ்ச்சியில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குர்ஆனை படிக்க ஆரம்பிக்கின்ற மனிதன் உண்மையான மகிழ்ச்சி எது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு குர்ஆன் வழிவகுக்கிறது, கைகாட்டு கைகோர்க்கிறது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், குர்ஆனை ஓதுங்களேன் என்று. அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஓதவா அல்லாஹ்வின் தூதரே? அக்ரவ அலைக்கல் குர்ஆன வ அலைக்க உன்சில், உங்களுக்கு தான் குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது, நான் எப்படி உங்களுக்கு ஓதி காண்பிக்கிறது? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், பிறர் ஓத நான் கே பிறர் ஓத அதனை கேட்பதற்கு நான் ஆசைப்படுகின்றேன் என்று. அப்பொழுது அவர்கள் ஓத ஆரம்பிக்கிறார்கள். சூரத்து நிஸ் நிசாவில் அத்தியாயத்தில் இருந்து சில வசனங்களை ஓதிக்கொண்டு வந்து அல்லாஹ்வின் தூதர் சம்பந்தப்படுத்தப்படுகின்ற ஒரு இடத்தில் அவர் வந்தடையும் பொழுது அந்த வசனம் என்ன? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஃபகைஃப இதா ஜி'னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜி'னா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சாட்சியாளரை கொண்டு வரும் தருணத்தில் உங்களை ஒரு சாட்சியாளராக நாம் கொண்டு வரும் அந்த வேலை, அந்த சந்தர்ப்பம் எப்படி இருக்கும் என்பதை நினைவூட்டுகின்ற வசனத்தை ஓதும் பொழுது ஹஸ்புக்கல் ஆன், போதும், பொழுது நிறுத்துங்கள் என்று சொன்னவுடன் நான் அல்லாஹ்வின் தூதரை பார்த்தேன், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது என்று சொல்லி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் உள்ளங்கள் நடுநடுங்கக்கூடிய, உடம்பில் உடம்பு பூரிக்கக்கூடிய அளவிலான வார்த்தைகளும் செய்திகளும் இருக்கின்றன. அஸ்ஸுமர் எனும் அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தை படித்து பாருங்கள். எப்படி குர்ஆன் ஓதப்படுகின்ற நேரத்தில் நல்ல உள்ளங்கள் அதை நோக்கி ஈர்க்கப்படும் என்பது பற்றி அது பேசிக்கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனின் விஷயத்தில் அதற்குரிய அந்த உரிமைகளை, அதற்குரிய ஹக்குகளை குடி கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை நான்கு பேரிடத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், சாலிம் மௌலா அப் அபு ஹுதைஃபா, அதாவது சாலிம் எனக்கூடியவர், உபை இப்னு கஅப், முஆத் இப்னு ஜபல் ஆகிய நான்கு பேரிடத்தில் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் குர்ஆனை எடுங்கள். ஏன் அவர்கள் குர்ஆனை அதனுடைய அந்த முறைப்படி ஓதக்கூடியவர்களில் தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். எனவே தேர்ச்சி என்பதும் குர்ஆனின் விடயத்தில் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே குர்ஆனை அழகான முறையில் ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அதனுடைய உள்ள அர்த்தங்களை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு முன்வருவோம். அதனூடாக ஏற்படுகின்ற கவலைகள், அதனூடாக வருகின்ற கண்ணீர்கள் அல்லாஹ்விடத்தில் பெருமதி மிக்கது என்பதை நாங்கள் உணர்ந்து செயற்படுவோம்.